இன்று மருத்துவர் ஐயா உள்ளிட்ட உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன் மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் நூறு ஆண்டுகளுக்கு மேல் நல்ல ஆயுளுடன் நல்ல மன நிம்மதியுடன் நல்ல உடல்நலத்துடன் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அது ஒரு மகனாக அது என்னுடைய கடமையும் கூட மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயாவர்களை தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல அதே வேளையிலே ஐயா அவர்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் அது ஒரு மகனுடைய கடமையும் கூட